ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான சுவையான ஒரு மசாலா பொடி தான். வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் எதுக்கு போட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தனியா கால் கிலோ, 50 கிராம் சீரகம், 50 கிராம் சோம்பு, 25 கிராம் நான் கொம்பு மஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மிஷினில் அரைக்கிறதுனால நான் கொம்பு மஞ்சள் போட்டிருக்கேன். இப்போ வீட்டிலேயே அரைக்கலாம், இது கம்மியான அளவு தான். நான் மிஷினில் மிளகாத்தூள்லாம் அரைக்க வேண்டிய வேலை இருந்ததுனால நான் அங்கே அரைச்சிட்டேன். 25 கிராம் மஞ்சள் தூளாக சேர்த்துக்கோங்க. 25 கிராம் வந்து மிளகு, 25 கிராம் சிவப்பு மிளகாய். நீங்கள் நீட்டு மிளகாவாக இருந்தாலும் குண்டு மிளகாக இருந்தாலும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அது 50 கிராம் வந்து கசகசா போடலாம். கசகசா வந்து காசு கூடன்றதுனால சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டான்னா விட்டுடலாம். நீங்கள் எப்போவுமே இந்த மசாலா போட்டு போடும்போது அதுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் அரைச்சி போட்டிங்கன்னா அந்த கசகசாவுக்கு பற்றி அந்த டேஸ்ட் வந்துடும். 10 பிரியாணி இலை, ஒரு ஜாதிக்காய், 15 கிராம் சோம்பு, கல்பாசி சின்னதாக போடணும், 2 நட்சத்திரப்பூ. இதெல்லாமே வந்து நம்ம சிம்மில் தான் வச்சு எல்லாத்தையும் வறுக்கணும். ஜாதி பத்திரி சின்னது, பட்டை அதே மாதிரி சின்ன பீஸு, 2 பெரிய ஏலக்காய், மராத்தி மொக்கு, இதெல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக வறுக்கணும். இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டும் கொடுக்கும். நம்ம வேகமாக வறுத்தோன்னா தெரியாது, நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஃபஸ்ட்டு தனியாக தான் ஃபஸ்ட்டு வறுக்கணும். வறுத்து நல்லா சூடு ஏறணும். கடாய்க்கு சூடாக ஏறினதும் போட்டு வறுத்துட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதே மாதிரி சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் வறுக்கிற டைம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த பிரிஞ்சி இலை, இந்த மசாலா சாமான்லாம் இருக்குங்களா, மிளகால வந்து காம்போட தான் வறுத்துருக்கேன். இதுக்கப்புறமா வந்து மிளகால இருக்க காம்பெல்லாம் நம்ம எடுத்துடலாம். மிளகால இல்லைன்னா நெடி வரும். அதுக்காக இப்போ இந்த பிரியாணி மசாலா சாமான் ஃபுல்லாகவே ஒரே இதுவாக லைட்டாக சூடானா போதும், இது ரொம்ப இதாக வேணாம். அதனால எல்லாத்துக்கும் கடைசியாக இந்த இதை மட்டும் போட்டு வறுத்துட்டு கசகசாவும் அது கூட சேர்த்துக்கணும். கசகசா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அந்த அடுப்போட அந்த தணலில் தான் இருக்குது, அதிலே சூடானா போதும். நான் மஞ்சள் கொம்பு அப்படியே போட்டிருக்கேன். இப்போ வீட்டில் அரைக்கிறீங்கன்னா மஞ்சள் தூளாக சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு மசாலா இருந்தாலே போதும், நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜ்ஜாக இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டான கிரேவி நம்ம வீட்டிலே செய்யலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மசாலாவில் வந்து சோயா செஞ்சேன், மஷ்ரூமு, அது மாதிரி சிக்கன், மட்டன் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எந்த கிரேவிக்கு செய்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.